அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் குரூப் ஒன் எக்ஸாமுக்கு இது வரைக்கும் நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இல்லை அப்படின்னாலும், இல்லை இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்க, இல்லை புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க அப்படிங்கிற எல்லா ஆங்கிள்லேயுமே இந்த குரூப் ஒன்னை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஐடியா சொல்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான தகவலை சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, நமக்கு நாளைக்கு ஜாகிரபி கிளாஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம் காலையில் பத்து மணிக்கு. ஆனால் அதில் என்ன ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே ஜாகிரஃபியை ஸ்கூல் புக்கில் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வந்து அதை ஸ்கூல் புக்காக வச்சு நடத்தாமல் அதில் நீங்கள் நோட்ஸ் ஓனாக மேக் பண்ணி நடத்துங்க சார், அதுதான் எங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க. எனக்கு ஆல்ரெடி நான் அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த போர்டில் நான் ரைட் பண்ணி அதை நான் ஓனாக எல்லாத்தையும் கரெக்டாக ஃப்ளோ சார்ட்லாம் போட்டு புக்கில் உள்ளதை ஸ்கிப் பண்ணி எழுதினேன். ஆனால் என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, எழுதின அந்த பிடிஎஃப்பை சேவ் பண்ணதுக்கப்புறம் அது கரப்ட் ஆகி அந்த ஃபைல் ஓப்பன் ஆகாமல் போயிடுச்சு. அதே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான், ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த ஃபைல் கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி எழுதி வச்சிருந்தோம், சேவ்லாம் பண்ணி வச்சிருந்தோம், கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஓப்பன் ஆகலை. இப்போ அந்த ஃபைல் ஓப்பன் ஆகலை அப்படிங்கிறத நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம் அதை ரெக்கவர் பண்ண முடியுமான்னு. பட் ஆனால் அதை பண்ண முடியல. ஸோ இன்னொரு டைம் தான் நான் இப்போ புதுசாக உட்காந்து இந்த ஏழு லெசனுக்குமே நான் திரும்பவும் ஓனாக நோட்ஸ் மேக் பண்ணணும். அதனால் என்னால் நாளைக்கு காலையில் கிளாஸுக்கு ஒரு நைட்டில் என்னால் அதை மேக் பண்ணுறது கஷ்டம். அதனால் நாளைக்கு இருந்த கிளாஸை வர்ற சண்டே அன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு நான் அதை அப்படியே கண்டினியூ பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ இது வந்து சார் நாளைக்கு இருந்துச்சே நீங்கள் நாளைக்கே வச்சிருக்கலாமேன்னு தயவு செஞ்சு யாரும் சொல்லிடாதீங்க. நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா இது உங்களை விட எனக்கு இது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு உங்களுக்கு நல்லா புரியும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த நோட்ஸை கிட்டத்தட்ட நான் ஒரு மூணு நாலு நாளாக உட்காந்து ஒரு ஒரு லெசனாக ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி அதில் முக்கியமான கண்டென்ட் எல்லாத்தையும் மேக் பண்ணோம். பட் ஆனால் அது ஒரு செகண்டில் அது போயிடுச்சு. இப்போது அது போயிடுச்சு அப்படின்னு என்னால் யோசிக்க முடியாது. திரும்ப நான் அடுத்தது திரும்ப இன்னொரு டைம் நான் ரைட் பண்ணணும். ஸோ ரைட் பண்ணணும்னா எனக்கு மினிமம் ரெண்டு நாளாவது தேவைப்படும். ஸோ நாளைக்கு வெள்ளி சனி ரெண்டு நாள் உட்காந்து நான் திரும்பவும் அந்த ஏழு லெசனுக்கான ஜாகிரஃபி லெசனை நான் உட்காந்து மேக் பண்ணி எழுத ஆரம்பித்தாதான் ரெண்டு நாள்லேயாவது என்னால் முடிக்க முடியும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குள்ளே நான் முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிக்கு அந்த டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய ஏழு லெசனுக்கான ஜாகிரஃபியை நம்ம பார்த்து முடிச்சிடலாம். அந்த லெசனுக்கு அன்றைக்கி பார்க்க போகிற வகுப்பு ஓன் நோட்ஸில் தான் இருக்கும். நான் ஸ்கூல் புக்கை அப்படியே காட்ட மாட்டேன். ஏன்னா ஜாகிரஃபியில் ஸ்கூல் புக்கை அப்படியே ஹைலைட் பண்ணி காமிச்சோம்னா எதுவுமே புரியாது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஸ்டார்டிங்லேயே அதை அன்றைக்கி கிளாஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போதே முடிவு பண்ணி தான் வச்சுருந்தேன். பட் அன்றைக்கி பசங்கள்ட்ட காமிச்சிக்கலாம் அப்படின்னு இருந்தேன். பட் ஆனால் அது இந்த இப்படி ஆகணும்னு எதிர்பார்க்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு அது மேக் பண்ணோம். சரி பரவாயில்ல, நம்ம அதுக்குன்னு யோசிச்சுட்டே இருக்க முடியாது, இது மாதிரிலாம் வரதான் செய்யும், தடைகள் வரதான் செய்யும், நம்ம அடுத்து நகர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி அடுத்தது திரும்ப நான் இன்றைக்கே எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எனக்கு ரெண்டு நாளாக தான் ஆகும். அதனால தான் அந்த டைம் சொல்கிறேன். ஸோ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? அது நமக்கு மட்டும் எப்படி ஒரு டைலாக் சொல்லுவாங்களா, மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு மட்டுமே அது அப்படி நடக்குது. பட் அது நடந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணி நம்ம அடுத்து அதை ட்ரை பண்ணிடுவோம். அதுக்கான ஒரு இதுதான் இது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு நடக்கிற லைவ் அப்படியே ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிக்கு நடக்கும். ஸோ அதுக்குள்ளே நான் நோட்ஸை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஓகேவா? சரி, ஓகே, கவனிங்க.
இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, குரூப் ஒன் அப்படிங்கிற இந்த எக்ஸாமை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய சில பேசிக்ஸான விஷயம். நீங்கள் குரூப் ஒன் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இதுதான் குரூப் ஒன்னுக்கான prelims அப்படிங்கிற ப்ரிலிமினரின்னு சொல்லுவாங்க. ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான சிலபஸ் இதுதான். நீங்கள் எப்படி group two exam, group four எக்ஸாமுக்கு ஜிஎஸ்க்கு எழுபத்தஞ்சு கொஷின் அப்படிங்கிற அடிப்படையில் பத்து யூனிட் அப்படிங்கிற ஜிஎஸ் படிக்கிறீங்களோ, அதே பத்து யூனிட்டை குரூப் டூ ப்ரிலிம்ஸுக்கான அந்த பத்து யூனிட் ஜிஎஸ் இருக்கும்ல, அதே ஜிஎஸ் தான் நீங்கள் குரூப் ஒன் ப்ரிலிம்ஸுக்கும் நீங்கள் படிக்க போகிறீங்க. சரிங்களா? ஆனால் என்ன ஒரு மாற்றம் அப்படின்னா, நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கு இரநூறு கொஸ்டினில் நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டினுமே ஜிஎஸ் தான். அதாவது இந்த பத்து யூனிட் தான். இந்த பத்து யூனிட் ஜிஎஸ்லேருந்தே உங்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். சாரி, இந்த பத்து யூனிட்ல ஒம்பது யூனிட்லேருந்து தான் இந்த நூ நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின். அப்போ பேலன்ஸ் ஒரு யூனிட் என்ன? மேக்ஸு. சரிங்களா? மேக்ஸ்லேருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். அப்போ நூற்றி எழுபத்தஞ்சு ஜிஎஸ், இருபத்தஞ்சு மேக்ஸ், மொத்தம் இரநூறு கொஸ்டின். சரிங்களா? இந்த இரநூறு கொஸ்டினுமே இங்கே இருக்கு பார்த்தீங்களா, சிலபஸ் இருக்கு பார்த்தீங்களா? இந்த பத்து யூனிட்லேருந்து தான் உங்களுக்கு கேட்பாங்க. அதில் ஒரு யூனிட் மேக்ஸு, அதுலேருந்து மட்டுமே இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒம்பது யூனிட்லேருந்து உங்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். மொத்தமாக நீங்கள் இரநூறு கொஸ்டினுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதணும். சரிங்களா? சரி சார், இது ஸ்டார்டிங் தெரிஞ்சிருச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் குரூப் ஒன் எழுதுறீங்கன்னா இப்போதைக்கு இன்டர்வியூ பற்றி mains ஐ பற்றி யோசித்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி எக்ஸாமை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ப்ரிலிமினரி தான் உண்மையாலுமே குரூப் ஒன்ல பெரிய விஷயமாக இருக்கும். அதுதான் பெரிய கேட்டு. ஏன்னா குரூப் ஒன் அப்படிங்கிறது ப்ரிலிமினரியை லட்சக்கணக்கான பேர் எழுதுவாங்க. அந்த லட்சத்தில் ஒரு ஆள் தான் நீங்கள் எழுதணும். அப்போ லட்சக்கணக்கான பேரோட காம்படிஷனில் தான் நீங்கள் எழுதுவீங்க. ஆனால் mains அப்படிங்கிறது ப்ரிலிமினரி கிளியர் பண்ணி வெறும் ஒரு ஆயிரத்தி எட்நூறு பேர் தான் mains உக்கு உள்ளே போவாங்க. அப்போ நீங்கள் mains எக்ஸாம் எழுதுறீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறு பேர் தான் உங்கள் காம்படிட்டர். ஆனால் அந்த ஆயிரத்தி எட்நூறு பேருமே வலிமையானவர்களாகவும் சரியானவர்களாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளே வருவாங்க. ஆனாலும் நீங்கள் போட்டி போடக்கூடிய அந்த கவுண்ட் கம்மியாயிடும். அப்போது ப்ரிலிமினரி தான் உண்மையாலுமே மிகப்பெரிய கேட்டு. அதை கரெக்டாக திறந்துட்டீங்க அப்படின்னா mains அப்படிங்கிறது ஒரு ரெண்டாயிரம் பேர்கிட்ட காம்படிஷன் தான். அதை ஈஸியாக நீங்கள் உங்களால் நீங்கள் நினச்சா ஹேண்டில் பண்ணிட முடியும். அதுக்கப்புறம் இன்டர்வியூ. அப்போ ஃபஸ்ட்டு கேட்டான இந்த ப்ரிலிமினரி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ். சரிங்களா? ஆனால் இந்த ப்ரிலிமினரியில் இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் என்ன, இரநூறு கொஸ்டினுமே இந்த பத்து யூனிட்ல இருந்து மட்டும்தான் கேட்பாங்க. இதை நல்லா படிச்சீங்கன்னா கண்டிப்பாக ப்ரிலிமினரி நீங்கள் கிளியர் பண்ணலாம். ஓகேவா? சரி சார், இந்த பத்து யூனிட்ல இருந்து தான் கேட்பாங்கங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த பத்து யூனிட்ல எந்த யூனிட்ல அதிகமான கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க? லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஒன் கொஸ்டினை வச்சு நான் சொல்கிறேன். ரொம்ப அப்படியே அக்யூரேட்டாக கடைசி குரூப் ஒன்ல இவ்வளோ கேட்டிருக்காங்க, அதே மாதிரி தான் இப்போ கேட்பாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது.
சரிங்களா? என்ன உண்மை அப்படின்னா, அவங்க மெஜாரிட்டியான கொஷினை எந்த யூனிட்லேருந்து எடுக்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். கரெக்டாக அப்படியே அந்த கவுண்ட்டையும் இந்த கவுண்ட்டையெல்லாம் மேட்ச் பண்ணிலாம் பார்க்க வேண்டாம். மெஜாரிட்டி கொஷின் இந்த பத்து யூனிட்னு நம்ம சொல்கிறோம். இரநூறு கொஸ்டினில் மேக்ஸ் அப்படியே ஓரமாக வச்சுருங்க. ஏன்னா அதில் இருபத்தஞ்சு கொஷின் கன்ஃபார்ம்டு. அதில் வந்து எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாதெல்லாம் கிடையாது. ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய மேக்ஸை நீங்கள் முழுசாக பார்த்துட வேண்டியதான். Previous year question, school book sum நல்லா போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஷின் நீங்கள் ரெடி. பேலன்ஸ் இருக்கக்கூடிய நூற்றி எழுபத்தஞ்சு கொஷின் இங்கே இருக்கிற ஒம்பது யூனிட்லேருந்து தான் கேட்பாங்க. சரிங்களா? அப்போ அதில் எந்த யூனிட்டை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் யூனிட் என்னன்னு பாருங்க, அறிவியல், சயின்ஸு. சில சயின்ஸ் தான் ஃபஸ்ட்டு யூனிட்டாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு. செகண்ட் யூனிட் என்ன? Current affairs. Second unit நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர்ஸ். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் எந்த அளவுக்கு முக்கியங்கிறத நான் கொஞ்சம் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. மூணாவது யூனிட்டு இந்தியாவின் புவியியல், இந்தியன் ஜாகிரபி, இதான் மூணாவது யூனிட்டு. நாலாவது யூனிட்டு இந்தியாவின் வரலாறு, இந்தியன் ஹிஸ்ட்ரி. சரிங்களா? இதான் நாலாவது யூனிட்டு. அஞ்சாவது யூனிட் பாலிட்டி, ஆறாவது யூனிட் எக்கனாமிக்ஸ், ஏழாவது யூனிட் ஐஎன்எம், எட்டாவது யூனிட்டு தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், யூனிட் எயிட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் எட்டு. ஒன்பதாவது யூனிட்டு தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம், தமிழகத்துடைய அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்குங்கிறத முழுமையாக நீங்க படிப்பீங்க. பத்தாவது யூனிட்டு மேக்ஸ், இதுல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் அப்படியே கேட்பாங்க. இந்த பத்தாவது யூனிட்டு மேக்ஸ்ல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் அப்படியே இருக்கும். இதை விட்டுருங்க, விட்டுருங்கன்னா இதுல இருபத்தஞ்சு கொஸ்டின் அப்படியே தூக்கி ஓரமாக வச்சிருங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டினை எதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? எதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா யூனிட் எயிட், இந்த யூனிட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பத்து யூனிட்டில் பத்தாவது யூனிட் என்ன? மேக்ஸ். அதில் இருபத்தஞ்சு கொஸ்டின் கன்ஃபார்ம்டாக அதை நல்லா படித்து ஓரமாக வச்சுக்க வேண்டியதான். பேலன்ஸ் இருக்கக்கூடிய நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின் பேலன்ஸ் இருக்கிற அந்த ஒம்பது யூனிட்லேருந்து கேட்பாங்க. இந்த ஒம்பது யூனிட்ல கடைசியாக நடந்த குரூப் ஒன் எக்ஸாம் இருக்குல்ல, அந்த எக்ஸாமில் இந்த ஒம்பது யூனிட்ல அந்த நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டினில் எதில் மெஜாரிட்டியான கொஸ்டின் இருந்துச்சு அப்படின்னா இந்த யூனிட் எயிட் என்று சொல்லக்கூடிய இந்த யூனிட்லேருந்து தான். சரிங்களா? தமிழகத்தின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், இந்த டாபிக்ல இருந்து தான் உங்களுக்கு மெஜாரிட்டியான கொஸ்டின் லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஒன்ல இருந்துச்சு. அப்போ லாஸ்ட்டாக நடந்த ஒரே ஒரு எக்ஸாமை மட்டுமே பார்த்து மெஜாரிட்டிலேருந்து இதை கேட்டாங்கன்னா அது எப்படி சார் திரும்ப அது கேட்பாங்களான்னு கேட்டால் அப்படி இல்லை, இதில் தான் மெஜாரிட்டி கொஸ்டின் கேட்போங்கிறதையே நமக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு சொன்ன அட்வ அனௌன்ஸ்மெண்ட் தான் அதெல்லாம். மெஜாரிட்டியான கொஸ்டின் இந்த யூனிட்ல இருந்தெல்லாம் இருக்குன்னு நமக்கு சொன்னாங்க, அதே மாதிரி தான் அவங்க எடுத்திருந்தாங்க. அப்போ இந்த யூனிட் ரொம்ப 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 முக்கியம். சில இந்த யூனிட் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க சங்க காலத்திலிருந்து தற்பொழுது வரை நம்ம தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டுடைய இலக்கியம் எப்படி இருந்துச்சு, தமிழ்நாட்டுடைய சுதந்திர போராட்டம், சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் எப்படி பங்கெடுத்துக் கொண்டார்கள், இது மாதிரியாக முழுக்க முழுக்க நம்ம தமிழகத்துடைய வரலாறு சம்பந்தப்பட்ட அனைத்து தகவலுமே இந்த யூனிட் எயிட்ல படிப்போம். சரிங்களா? அதனால தான் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. எதனால இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு தெரியுதா? ஏன் அப்படின்னா இது முழுக்க முழுக்க tamilnadu சம்பந்தப்பட்டது. அதனால நம்ம ஊர், நம்ம மாநிலம், அதனால அதுக்கு நம்ம அதை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த யூனிட்டுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த யூனிட்லையுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக படிக்க வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் யூனிட், ஃபோர்த் யூனிட் தான்.
சார் இந்த third Roman letter, fourth Roman letter, இந்த ரெண்டு ரோமன் லெட்டர்லேருந்து மட்டுமே உங்கள்கிட்ட அதிகமான கொஷின் இருக்கும். இது என்ன? விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. அதாவது நம்ம இந்திய சுதந்திரம் போராட்டம் நடக்கும் பொழுது அதில் தமிழ்நாட்டை சார்ந்த போராட்டங்கள் என்னென்ன இருந்துச்சுங்கிறதெல்லாம் முழுமையான தகவல் இதில் படிப்பீங்க. இந்த third Roman letter, fourth Roman letter எட்டாவது யூனிட்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை படித்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் மேலே இருக்கிற திருக்குறள் படிக்கணும், தொல்லியல் அகழாய்வு படிக்கணும். இது எல்லாமே இந்த யூனிட் எயிட்டில் தான் வரும். சரிங்களா? அப்போ ஒம்பது யூனிட் பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் ஃபர்ஸ்ட்டாக இந்த யூனிட் எயிட்டை நல்லா முடியுங்க. யூனிட் எயிட் தான் மெஜாரிட்டியான கொஷின். இன்னும் நான் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா கடைசியாக நடந்த குரூப் ஒன்றில் யூனிட் எயிட் கொஷின் கிட்டத்தட்ட நாற்பது கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? கடைசியாக நடந்த நூற்றி எழுபத்தஞ்சில் கிட்டத்தட்ட நாற்பது கொஷின் கிட்ட இந்த யூனிட் எயிட்லேருந்து கேட்டிருக்கிறதாக சொல்கிறாங்க. நான் எடுத்தும் அதை பார்த்துருக்கேன். சரிங்களா? அப்போது நூற்றி நாற்பது நூற்றி எழுபத்தஞ்சில் கிட்டத்தட்ட நாற்பது கொஷின், அது ரொம்ப பெரிய விஷயம். அப்போது யூனிட் எயிட்டை ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும். அடுத்தது என்ன சார் படிக்கலாம் அப்படின்னா யூனிட் எயிட்டை படிக்கும் போதே இன்னொரு யூனிட்டை சேர்த்து படிச்சிருங்க. எந்த யூனிட்னா இந்த யூனிட் செவன் ஐஎன்எம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஐஎன்எம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட். சரிங்களா? இந்த யூனிட்டையும் சேர்த்து படிங்க. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் tamilnadu சம்பந்தப்பட்ட சுதந்திர போராட்ட வரலாறு படிக்கும் போது இந்திய சுதந்திர போராட்ட வரலாறையும் நீங்கள் சேர்த்து படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை அப்படியே முடிஞ்சிடும். சரிங்களா? கிட்டத்தட்ட யூனிட் எயிட் படிக்கும் போதே இந்திய தேசிய இயக்கம் ஐஎன்எம்மையும் சேர்த்து படிச்சிட்டிங்கன்னா ரெண்டுத்துலேயுமே ஒரே மாதிரியான டேட்டா தான் இருக்கும். இது தமிழகத்தில் நடந்த சுதந்திர போராட்டம், அது இந்தியாவில் நடந்தது. ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்ந்து படிக்கும்போது ரொம்ப எளிமையாக முடிச்சிடலாம். அப்போ யூனிட் செவனையும் யூனிட் எயிட்டையும் ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. இதுக்கு அடுத்ததாக வேற என்ன இதில் மெஜாரிட்டியாக கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரம். நிறைய பேர் இந்தியன் எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற இந்த யூனிட் இதை வந்து சும்மா கடைசி நேரத்தில் படிச்சுட்டு போயிடலாம், புக்கில் உள்ளதை அப்படியே படிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் யோசிக்கிறாங்க. தயவு செஞ்சு அப்படி படிக்காதீங்க, தப்பான செயல். ஏன் அப்படின்னா கடைசியாக நடந்த குரூப் ஒன்றில் எக்கனாமிக்ஸில் மட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு மேலே கேட்டிருக்காங்க. எக்கனாமிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். குரூப் ஒன்றுலாம் வரும்போது எக்கனாமிக்ஸ் ரொம்ப முக்கியம், மஸ்ட்டு. எக்கனாமிக்ஸை தயவு செஞ்சு நல்லா படிச்சுக்கோங்க. எக்கனாமிக்ஸ் நிறைய கொஷின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எக்கனாமிக்ஸை கரண்ட் அஃபேர்ஸோட ரிலேட்டட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சுக்கணும். சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸோட மிங்கிள் பண்ணி எப்படி கொஷின் கேட்குறாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ எக்கனாமிக்ஸ் தான் யூனிட் எயிட்டை முடிச்சிட்டிங்க, யூனிட் செவனை முடிச்சிட்டிங்க. எக்கனாமிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அடுத்தது வேற என்ன படிக்கணும்? அடுத்தது டைரக்டாக பாலிட்டிக்கு வந்துருங்க. இங்கே இருக்கு பார்த்தீங்களா பாலிட்டி, இந்த இருக்கு பாருங்க பாலிட்டி, இந்த இருக்கா? இந்த பாலிட்டியை முடிச்சிருங்க. இந்தியன் பாலிட்டி அப்படிங்கிற இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். யூனிட் எயிட்டு, யூனிட் செவன், அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸு, அதுக்கு அடுத்தது பாலிட்டி. சரிங்களா? அடுத்தது பாலிட்டியில் எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடிக்கணுங்கிறதெல்லாம் ஆல்ரெடி நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிக்கிறீங்களா அதே பேட்டர்ன் தான். ஆனால் குரூப் ஃபோருக்கு நீங்கள் ஃபேக்டாக படிப்பீங்க, ரொம்ப அழுத்தம் கொடுத்து படிக்க மாட்டீங்க கண்டென்ட்டை. ஆனால் குரூப் ஒன்றுன்னு வரும்போது அதே விஷயம் தான். உங்களுக்கு குரூப் ஃபோரில் என்ன கொடுத்துருக்காங்களோ பாலிட்டியில் அதே தான் இங்கேயும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் குரூப் ஒன்றுன்னு படிக்கும்போது ஒரு ஒரு டாப்பிக்கையுமே கொஞ்சம் அவுட் சோர்ஸ்லையும் என்ன இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸில் என்ன இருக்குங்கிற எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணி படிக்கணும். சரிங்களா? இப்படி தான் நீங்கள் பாலிட்டி படிக்கணும். சரிங்களா? அடுத்து பாலிட்டிக்கு அடுத்தது வேற என்ன படிக்கணும்? ஹிஸ்ட்ரி இருக்கா? நீங்கள் unit seven, unit eight, polity, economics முடிச்சிட்டிங்கனாலே அதுதான் மெஜாரிட்டி கொஸ்டின் கேட்குற ஏரியா. இதை முடிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்தது ஹிஸ்ட்ரி படிக்கணும். ஹிஸ்ட்ரி முடிஞ்சிச்சுன்னா அடுத்தது ஜாகிரஃபிலாம் கடைசியாக படித்தா போதும். அதுக்கு அடுத்து சயின்ஸு.
நிறைய பேர் சயின்ஸை வந்து அவாய்ட் பண்ணிட்டு கடைசி நேரத்தில் book back question, previous year கொஷினை படிச்சுட்டு போகிறாங்க. அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. சயின்ஸு கண்டிப்பாக மெஜாரிட்டியான கொஷின் குரூப் ஒன்லலாம் ப்ளே பண்ணுவாங்க. அதனால சயின்ஸை நைன்த்து டென்த்து சயின்ஸ் புக்கை நல்லா தெளிவாக படிங்க. சரிங்களா? நான் வந்து இப்போதைக்கு எந்த யூனிட்டை ஃபஸ்ட்டு படிக்கணுங்கிறதா இந்த வீடியோ ஒரு ஆரம்பம் தான். ஒரே வீடியோவில் நான் அப்படியே இருக்கிற எல்லாத்தையுமே இதை இதை படிங்க அதை படிங்கன்னா உங்களுக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ நான் ஸ்டார்டிங்கில் இந்த வீடியோவில் இந்த பத்து யூனிட்ல எந்த யூனிட்ல அதிகமாக கொஸ்டின் கேட்குறாங்க, எதை ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்குங்கிற ஒரு ஐடியாலஜிக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா தொடக்கம் தான் இது. இதுக்கப்புறம் நான் எல்லா வீடியோலையும் அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ அடுத்தது சயின்ஸு. இதில் முக்கியமாக ஒன்று இருக்கிறது நடப்பு நிகழ்வுகள். குரூப் ஒன்றுன்னு வந்துட்டாலே கரண்ட் அஃபேர்ஸ் தான். குரூப் ஒன்றுன்னு வந்துட்டாலே கரண்ட் அஃபேர்ஸ் தான். குரூப் ஒன்றில் அதிகமான கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி அப்படியே நியூஸ் பேப்பரில் இருக்கிறத தூக்கி அப்படியே கேட்க மாட்டாங்க. நீங்கள் புக்கில் படிக்கிற ஒரு கண்டென்ட்டோட ரிலேட்டட் பண்ணி கரண்ட் அஃபேர்ஸை படிக்கணும். சரிங்களா? இப்போ பாலிட்டியில் ஏதாவது ஒரு சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த சட்ட திருத்தம் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ். அப்போ பாலிட்டியோட சேர்த்து அதை படிக்கணும். எக்கனாமிக்ஸில் இப்போ ஜிஎஸ்டி இருக்குது, இல்லை வேறு ஏதோ ஒன்று இருக்குது, அது சம்மந்தமாக ஒன்று சொல்கிறாங்கன்னா ஜிஎஸ்டி சம்மந்தப்பட்ட ஸ்கூல் புக் டேட்டாவும் படிச்சுக்கணும், அது சம்மந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ் என்ன இருக்கோ அதையும் கவர் பண்ணிக்கணும். இப்படி கரண்ட் அஃபேர்ஸை ஸ்கூல் புக்கோட சேர்த்து வச்சு டெய்லியும் கரெக்டாக அப்டேட் பண்ணிக்கிட்டே வாங்க. சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் மஸ்ட்டு. சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸை அவாய்டே பண்ணிடாதீங்க. இல்லை இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கரண்ட் அஃபேர்ஸை தயவு செஞ்சு ஃபேக்டாக படிச்சிடாதீங்க குரூப் ஒன்றுக்கு. அது வேலைக்கே ஆகாது. நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸை ஏதாவது ஒரு மெட்டீரியல் பிரிண்ட் அவுட் போட்டு அப்படியே ஃபேக்ட் ஃபேக்டாக ஓகே இதை வந்து இவங்க போய் திறந்து வச்சாங்க, இந்த ஸ்கீம் இன்னைக்கு தொடங்கப்பட்டுச்சுன்னு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய யூஸ் இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்க குரூப் ஒன்றுலலாம் கரண்ட் அஃபேர்ஸை கண்டென்ட் ஓரியன்டாக தான் கொஸ்டின் கேட்பாங்க. நீங்கள் ஃபேக்ட் ஓரியன்டாக படிக்காதீங்க. சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸை அப்படி படிங்க. நான் தனியாக ஒவ்வொரு யூனிட்டுக்குமே அனலைசிங் வீடியோ போடுறேன். சரிங்களா? குரூப் ஒன்றுக்கு ஒரு ஒரு யூனிட்டுக்குமே அந்த யூனிட்ல எதை ஃபஸ்ட்டு படிக்கணும், எதை கடைசி லாஸ்ட் லாஸ்ட்டு படிக்கணும், அதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, இது எல்லாத்தையுமே நான் தனியாக சொல்கிறேன். இது ஒரு ஆரம்பம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வீடியோ ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷனுக்கு தான் இந்த வீடியோ. ஓகேவா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸை கண்டிப்பாக படிங்க. நீங்களே அதை கண்டென்ட் ஓரியன்டாக புரிஞ்சு படிங்க. ஓகேவா? ஸோ இதை செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு போதுமானது. அப்போது இதுதான் இரநூறு கொஸ்டினுக்கான அந்த பத்து யூனிட் இருக்கக்கூடிய சிலபஸ். பத்து யூனிட்ல மேக்ஸ் அப்படிங்கிறது இருபத்தஞ்சு கொஸ்டின், பேலன்ஸ் ஒம்பது யூனிட்லேருந்து நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின். அந்த ஒம்பது யூனிட்ல unit eight polity, unit seven, அதுக்கப்புறம் அதான் பாலிட்டிக்கு அடுத்து ஐஎன்எம் பாலிட்டி, அதுக்கப்புறம் யூனிட் நைன் நிறைய பேர் நினைப்பாங்க. யூனிட் நைனுங்கிறது ரொம்ப மஸ்டா சார் அப்படின்னா, இப்போ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து குரூப் ஒனுக்குலாம் பார்த்தீங்கன்னா யூனிட் நைன்லேருந்து அதிக கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து பதினஞ்சு கொஸ்டின் கேட்கறதே பெரிய விஷயம். யூனிட் நைனுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க. ஏன்னா அது முழுக்க முழுக்கவே ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரியான ஒரு சோர்ஸ் தான். அதை நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸோடய சேர்த்து படிச்சுக்கலாம் யூனிட் நைனுக்கு. சரிங்களா? அதனால் யூனிட் நைனை நினச்சி ரொம்ப பயப்படாதீங்க. அது கரண்ட் அஃபேர்ஸோட சேர்ந்து நம்ம அதை மிங்கிள் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு unit eight, unit seven, polity, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். எக்கனாமிக்ஸ், இந்தியன் எக்கனாமிக்ஸ் சில குரூப் ஒன்றுன்னு வந்துட்டாலே இந்தியன் எக்கனாமிக்ஸ் மஸ்ட்டு. ஓகேவா? ப்ரிலிமினரிக்கு இந்த இரநூறு கொஸ்டினில் கிளியர் பண்ணணுங்கிற மைண்ட் செட்டுக்கு முதல்ல வாங்க. எடுத்த உடனே mains ஐ நினச்சி இன்டர்வியூ நினச்சி பயப்படாதீங்க. இப்போதைக்கு உங்களுக்கு தேவை ப்ரிலிமினரி எக்ஸாம் மட்டும்தான். இன்னும் மூணு மாதம் முழுசாக இருக்குது. இந்த மூணு மாதத்தில் படித்தா கிளியர் பண்ணிடலாமா சார்? மூணு மாதத்தில் யாராவது கிளியர் பண்ணியிருக்காங்களா சார் அப்படிங்கிற டவுட்லாம் உங்களுக்கு வந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை நினச்சி பயந்துக்கிட்டே இருக்கிறதுல எந்த பயனும் கிடையாது. ஒரு விஷயத்தை நினச்சி முடியுமா முடியாதான்னு நினச்சிட்டு இருக்கிறதுல எந்த பயனும் கிடையாது. அதை முயற்சி பண்ணி பார்க்கறது தான் ஒரு நல்ல வீரனுக்கு அழகு. நம்ம எல்லாருமே ஒரு சிறந்த வீரர்களாக வாழ்வதற்கு தான் படைக்கப்பட்டிருக்கோம். சரிங்களா? அப்படி நினச்சிக்கோங்க. உங்களை ஒரு ஒருத்தங்களையுமே ஒரு சிறந்த வீரராக நீங்கள் நினச்சிக்கோங்க. இந்த கிளியர் பண்ண முடியுமா, மூணு மாதம் தான் இருக்கா, அதெல்லாம் இல்லை, மூணு மாதம் தான் இருக்குது. கிளியர் பண்ணுறது கஷ்டம்தான். ஆனால் அதை முயற்சி பண்ணினீங்கன்னா இல்லையாங்கிறதா ஒரு கேள்வி. நீங்கள் சரியான முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக சக்ஸஸில் தான் கொண்டு போய் நிப்பாட்டும். இங்கே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் படித்து கிளியர் பண்ணாதவங்களும் இருக்காங்க. வெறும் ஆறு மாதம் படித்து எக்ஸாமை கிளியர் பண்ணவங்களும் இருக்காங்க. அப்போ ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? அவங்களுடைய திட்டமிடலும் உங்களுடைய படிக்கிற அந்த கரெக்டான அந்த மெத்தடும் சரியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக அந்த லாங் ஸ்பேன், அதை ரொம்ப நாள் படிக்கணும், ரொம்ப வருஷம் படிக்கணுங்கிறது கிடையாதுங்கிறத நீங்கள் இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு டைம் அப்படிங்கிறத தாண்டி அந்த டயத்தில் நீங்கள் எப்படி திட்டமிடுதல் பண்ணுறீங்க, அதை எப்படி ஷார்ட்டாக படிக்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம். குரூப் ஒன்னை முழுவதுமாக நீங்கள் தமிழில் படிக்க முடியும், தமிழ்லேயே எழுத முடியும், ப்ரிலிமினரியே உங்களால் அப்ஜெக்டிவ் பண்ண முடியும். டிஸ்கிரிப்டிவ் போயும் பார்த்தீங்கன்னா mains உம் உங்களால் தமிழில் எழுத முடியும், இன்டர்வியூலையும் தமிழில் பேச முடியும். ஸோ தமிழில் ஹேண்டில் பண்ணலாம். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை கலெக்ட் பண்ணி ரெடி பண்ணி வைங்க. ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை ரெடி பண்ணுங்கள். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை கரெக்டாக வச்சுக்கோங்க. ஆறு டு பன்னெண்டில் சிலபஸ் அடிப்படையில் எந்தெந்த டாபிக் எங்கெங்கே இருக்குங்கிற முழு விவரத்தையும் எடுங்க. அதை வச்சு ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணுங்கள். கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுங்கள். யோசிச்சு பாருங்கள், நமக்கு தமிழ் கிடையாது. இப்போ group four group two படிக்கிறோம் அப்படின்னா நூறு கொஷின் தமிழுக்கு நம்ம உட்காந்து படிப்போம். இதில் உங்களுக்கு தமிழே கிடையாது, இரநூறு கொஷின் இருக்குது. அதில் நூற்றி எழுபத்தஞ்சு கொஷின் ஜிஎஸ், இருபத்தஞ்சு மேக்ஸு. அப்படியே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜிஎஸ் மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு. அப்போ அந்த பத்து யூனிட்ல கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே உங்களால் ப்ரிலிமினரியை கிளியர் பண்ணிட முடியும். இப்போதைக்கு சார் ப்ரிலிமினரிக்கு எவ்வளோ கட் ஆஃப் இருக்கும், முன்னாடி கட் ஆஃப் எவ்வளோ சார், மூணு மாதத்தில் படிச்சிடலாமா சார்? தயவு செஞ்சு இந்த சந்தேகம் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்களே உங்களை நினச்சிக்கோங்க, நம்ம தப்பு பண்ணுறோம், இப்பெல்லாம் யோசிக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு நம்ம சரியான முயற்சியை பண்ணுவோம், நம்ம முயற்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை யோசிச்சுக்கலாம் அப்படின்னு உங்களை நீங்களே யோசிச்சுக்கோங்க. நீங்களே உங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லிக்கோங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா இப்படி நீங்கள் கட் ஆஃப் எவ்வளோ வரும்னு எதிர்பார்க்கறதுனால அதே கட் ஆஃப் வருமானு கேட்டால் கிடையவே கிடையாது. சரிங்களா? ஏன்னா லாஸ்ட்டில் அது அந்த டைமில் என்ன கொஷின் இருந்துச்சோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்தாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ இந்த கொஷனுக்கு ஏற்ற மாதிரி கட் ஆஃப் மாறும். ஸோ கட் ஆஃப் அப்படிங்கிறது ப்ரெசன்ட் டைமில் இருக்கக்கூடிய கொஷினை பொறுத்து தான் மாறுமே தவிர்த்து அதுக்கு முன்னாடி உள்ளதை பற்றி எதுவுமே கண்டுக்காதீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கிறது மூணே மாதம் தான். ஏப்ரல், அதுக்கப்புறம் மே, ஜூன் மூணு மாதம் முழு முழுமையாக உங்களுக்கு இருக்குது. நீங்கள் குரூப் ஃபோர் படிக்கிற கேண்டிடேட்டாக இருந்தால் குரூப் ஃபோர் படிக்கும் போதே நல்லபடியாக படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அது அதுக்கு அடுத்த மாதமே குரூப் ஒன் எழுத போகிறீங்க. அப்படியே ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாமை முடிச்சுட்டு அப்படியே ஜூலை மாதம் உங்களுக்கு குரூப் ஒன் எக்ஸாமை நீங்கள் எழுதிடலாம். அப்போ குரூப் ஃபோருக்கு அந்த ஜிஎஸ்ஸை படிக்கும் போதே நல்லா தெளிவாக படித்து வச்சுட்டீங்க அப்படின்னா ஜூலை ஒம்பது குரூப் ஃபோர் எக்ஸாமை முடிச்சுட்டு இமிடியேட்டாக குரூப் ஒன்னுக்கான ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரிங்களா? அந்த டைமில் படித்து ஒரு முயற்சி தாங்க, சிம்பிளாக சொல்கிறேன், உங்களால் முடிய முடியாது. நான் எப்பொழுதுமே நம்ம ஒரு விஷயத்தை அண்ணாந்து பார்த்துட்டே இருக்கக்கூடாது. சரிங்களா? நம்ம அண்ணாந்து பார்க்குற அந்த இடத்தையாவது போய் தொட்டு பார்த்துட்டு வந்துடணும். அப்போ தான் அதுக்கு மேலே நம்ம அதை அண்ணாந்து பார்க்க மாட்டோம். அங்கே என்ன இருக்குன்னா அது தெரிஞ்சிடும். அதாவது ஒரு கதவை ஏதாவது ரூமை பூட்டி வச்சுட்டு உள்ளே என்ன இருக்குது தெரியுமா, உள்ளே என்ன இருக்குது தெரியுமா, நீ திறக்காத அப்படின்னு ஒருத்தவங்க நம்மள்ட்ட சொன்னால் அது என்ன இருக்குன்னே தெரியாமல் ஒருத்தவங்க உங்ககிட்ட அது ரொம்ப பயங்கரமான விஷயம், கதவை திறக்காத அப்படின்ட்டு போயிட்டாங்கன்னா நம்ம மைண்டில் யோசிச்சுட்டே இருப்போம், ஒரு வேளை ஏதாவது ஆயிட்டுனா வேணாம் போ அப்படின்னு. அதே அந்த கதவை திறந்து பார்த்துட்டு உள்ளே ஒன்றுமே இல்லை, ஏதோ ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அது என்ன இருந்துச்சுங்கிற முயற்சி பண்ணி பார்த்துட்டோங்கிறத விட நம்ம திருப்பி போயிடலாம். சரிங்களா? அப்போது அண்ணாந்து நீங்கள் வந்து குரூப் ஒன்னை பார்க்க முடியுமா, நம்ம எழுத முடியுமான்னு நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு குரூப் ஃபோர்லாம் எழுதுறீங்க அப்படின்னா அப்போல்லாம் யோசிக்க யோசிக்காதீங்க. நீங்கள் அண்ணாந்து பார்க்குற அந்த இடத்த உங்களால் தொட முடியும். நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் தொட முடியும். அதை தொடுவதற்கான முயற்சி இந்த மூணு மாதம் சரியான முறையில் எடுங்க. கண்டிப்பாக அந்த இடத்த போயிட்டு நீங்கள் வந்துடுவீங்க. சரிங்களா? குரூப் ஃபோரை நல்லா பண்ணிவிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டைம் எழுதுறீங்க, குரூப் ஃபோர் படிக்கிறீங்க, சார் நான் குரூப் ஒன் கூடுதலாக எழுதட்டுமான்னு கேட்டால் கண்டிப்பாக எழுதுங்க. குரூப் ஃபோரை கண்டிப்பாக அடிக்கிற மாதிரி எழுதுருங்க. ஒருவேளை இந்த மூணு மாதம் ட்ரைன் பண்ணி உங்களுக்கு குரூப் ஒன் மிஸ் ஆனால் கூட இந்த குரூப் ஃபோரில் உங்களுக்கு ஒரு வேலை கிடச்சிரும். அடுத்த வரப்போகிற குரூப் ஒன்னுக்கு இப்போ படித்த மெத்தடு உங்களுக்கு அப்படியே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எளிமையாக அடுத்த அட்டம்ப்ட் கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? அப்போ குரூப் ஒன் அப்படிங்கிறது இப்படி தான் பிளான் பண்ணிக்கணும் குரூப் ஃபோர் படிக்கிறவங்க எல்லாருமே. சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போதைக்கு இந்த யூனிட்டில் இதில் தான் கேட்பாங்க, எது ஃபஸ்ட்டு படிக்கணும், இரநூறு கொஷனுக்கு என்னென்ன தேவைங்கிறத சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் ப்ராப்பராக ஒவ்வொரு யூனிட்டுக்குமே அனலைசிங் வீடியோ போடுறேன். எதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் அதிகமாக கேட்டிருக்காங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அதுக்கு திரும்ப சொல்லிடுறேன், ஜாகிரபி கிளாஸ் நாளைக்கு இல்லை, சண்டே காலையில் பத்து மணிக்கு. அதுக்கு காரணமும் நான் சொல்லிட்டேன். ஸோ அதை யாரும் அதை அதை சொல்லி கமெண்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம அது ரொம்ப கஷ்டத்தில் தான் அதை பண்ணுறோம். அதே நம்ம ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் ஒர்க் பண்ண ஒரு பிடிஎஃப் அது. பட் ஆனால் அது மிஸ் ஆகிட்டு அதோடைய ஃபைல் ஓப்பன் ஆகாமல் கரப்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ அதை சரி பண்ணிட்டோம். அதாவது அது ஓப்பன் ஆகலை, அந்த ப்ராப்ளம் என்னென்னு பார்த்து சரி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் அது வராத மாதிரி. ஸோ அதனால் திரும்ப நான் உட்காந்து இப்போ அதை நோட்ஸை ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இன்றைக்கி நைட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ரெண்டு நாளுக்குள்ளே நான் அதை கம்ப்ளீட்டாக முடிக்கணும். முடித்த கையோட அப்படியே கிளாஸ் இருக்குது. ஸோ அதனால் திரும்பவும் நான் உழைக்கணும், திரும்ப அந்த இடத்துக்கு போகணும்னா அதுக்கு நீங்கள் கொடுக்குற அந்த சப்போர்ட், அந்த வார்த்தைகள் தான் என்னை இன்னும் அந்த இடத்துக்கு ஸ்பீடாக பரவாயில்ல நம்ம பசங்க சப்போர்ட்டுக்கு இருப்பாங்க, நம்ம எழுதுவோம் அப்படின்னு திரும்ப நான் எழுத முடியும். சரிங்களா? ஸோ அதனால் இதுதான் விஷயம் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் அதை புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? ஸோ குரூப் ஒன்னை பற்றி இன்னும் போக போக நம்ம நிறைய வீடியோவில் பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இன்னும் நிறைய இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேவா? நன்றி.